தளிர் மறைக்கல்வி.
தளிர் மறைக்கல்வி, பார்வோனை சந்தித்த மோசேயும் ஆரோனும். ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிறிஸ்மஸ் வரப்போகுது அப்படிதானே? அதுக்காக எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக ரெடி ஆகிட்டீங்களா? புது ட்ரெஸ்ஸு, புது டாய்ஸுன்னு எல்லாமே புதுசு புதுசாக வாங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. பாலன் இயேசு நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களை மட்டும் இல்லாமல் நம்மளோட உள்ளத்தையும் புதுசாக மாற்ற இந்த நாட்களில் சிறப்பாக ஜெபம் பண்ணுவோம், சரியா? நம்மளோட மறைக்கல்வியில நம்ம விடுதலை பயணத்தில் வர்ற மோசேயை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மோசேயும் ஆரோனும் பார்வோன் மன்னனை போய் பார்த்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதினது யாருன்னு பார்க்கலாமா? பார்வோன் மன்னனை சந்திக்க மோசே கூட கடவுள் யார் அனுப்புனாரு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஆரோன்னு சரியா பதில் எழுதினது ஜோஜி, தூத்துக்குடி ஆஸ்லன் டேனியல், சென்னை ஜோகன்னா ஆலிஸ், பாளையங்கோட்டை டியா டேனியல். சரியான பதில் எழுதினவங்களுக்கு Amen வலையொலி சார்பா சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வார மறைக்கல்விக்குள்ள போகலாமா? மோசே கிட்ட பேசிய கடவுள் அவர்கிட்ட, நீ பார்வோன் மன்னன் கிட்ட போ, அவன் கிட்ட போய் இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் பாலைவனத்துல அவன் கடவுளை வழிபட அனுமதி கொடுங்கன்னு கேட்க சொன்னாராம். உடனே மோசேனா பண்பட்ட உதடுகளை கொண்டவன், நான் சொன்னா மன்னன் கேட்கவா போறாரு அப்படின்னு சொன்னாராம். ஆண்டவர் மோசேயை பார்த்து, இங்க பாரு, நான் உன்னை பார்வோனுக்கு கடவுளாக வைத்துள்ளேன், உன் சகோதரன் ஆரோனை உனக்கு வார்த்தையா இருந்து செயல்படுவான் அப்படின்னு சொன்னாராம். நான் உனக்கு கட்டளையிடுவதெல்லாம் நீ எகிப் எடுத்து சொல்லு. எகிப்து நாட்டில இருந்து இஸ்ரேல் மக்களை போக விடும்படி பார்வோன் மன்னன் கிட்ட உன் சகோதரன் ஆரோன் பேசுவான். நான் பார்வோனின் மனசை கடினப்படுத்துவேன். எகிப்து நாட்டுல என்னுடைய அடையாளங்களையும் அருள் செயல்களையும் பெருக செய்வேன். பார்வோன் உங்களுக்கு செவி சாய்க்க மாட்டான். நான் எகிப்திற்கு எதிராக கை ஓங்குவேன். தண்டனை தீர்ப்புகளை நிறைவேற்றி பின்னாடிதான் என் மக்களாகி இஸ்ரேல் படைத்தரில் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேற செய்வேன். எகிப்திற்கு எதிராக கை ஓங்கி அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரேல் மக்களை நான் வெளியேற செய்யும் போது நானே ஆண்டவர் எகிப்தியர்னு அறிந்து கொள்வார்னு சொன்னாராம். ஆண்டவர் என்ன கட்டளையிட்டாரோ அதையே மோசேயும் ஆரோனும் செஞ்சாங்களாம். பார்வோன் கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திய போது மோசேக்கு வயது எத்தனை தெரியுமா? எண்பதாம்.
ஆரோனுக்கு வயது எண்பத்து மூன்றாம். ஆண்டவர் மோசேயும் ஆரோனை நோக்கி, ஏதாவது அருஞ்செயல் ஒன்று காட்டி நீங்க யாருன்னு சொல்லுங்கன்னு பார்வோன் மன்னன் உங்களை பார்த்து சொன்னா, நீ ஆரோன் கிட்ட அவன் கோலை எடுத்து கீழே போடு, அது பாம்பா மாறும்னு சொல்ல சொன்னாராம். கடவுள் தங்களுக்கு சொன்ன எல்லாத்தையும் பார்வோன் மன்னன் முன்னாடி செஞ்சு காமிக்கணும்னு நினைச்சிட்டு மோசேயும் ஆரோனும் பார்வோன் மன்னன் கிட்ட போனாங்களாம். ஆரோன் அவனோட கோலை பார்வோன் மற்றும் அவனுடைய அலுவலர்கள் முன்னாடி வீசினாராம். அது பாம்பா மாறுச்சாம். பார்வோன் தன்னோட ஞானிகளையும் சூனியக்காரர்களையும் வரவழைச்சி அவங்களையும் அது மாதிரி செய்ய சொன்னான். எகிப்திய மந்திரவாதிகளாகிய அவர்களும் தங்கள் வித்தைகளால அப்படியே செஞ்சாங்களாம். அவங்க ஒரு ஒருத்தரோட கோலையும் கீழே போட்டதும் அது எல்லாமே பாம்பா மாறிடுச்சு. ஆனா ஆரோன் கோல்ல இருந்து வந்த பாம்பு அது எல்லா பாம்பையும் முழுங்கிடுச்சாம். ஆனாலும் பார்வோன் மன்னன் மனசு மாறல. அவனோட மனசை ரொம்ப கடினமாக்கிட்டானாம். ஆண்டவர் அவங்களுக்கு முன்னுரைத்தபடி அவன் அவர்களுக்கு செவி சாய்க்கவே இல்லையாம். கடவுள் நம்ம வாழ்க்கையில நமக்கு என்ன நடக்குன்னு சொல்றாரோ அது கட்டாயமா நடக்கும். நாம அவர் நமக்கு என்ன சொல்றாருன்னு கவனமா கேட்டு அதுபடி நடக்கணும், அவ்வளவுதான். சரியா குட்டீஸ்? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி, மோசேயும் ஆரோனும் பார்வோன் மன்னனை சந்திக்க போனப்போ அவங்களோட வயசு என்ன? திரும்ப கேட்கிறேன், மோசேயும் ஆரோனும் பார்வோன் மன்னனை சந்திக்க போனப்போ அவங்களோட வயசு என்ன? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளையும் வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.